ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ள காணப்படுகிற ஒரு அசட்டை குணம். எப்படி அசட்டை பண்ணுகிறோம்? இன்னைக்கு சர்ச்சுக்கு போறோம்னு வைங்களேன். போன வாரம் நமக்கு போதகர் ஒரு பிரசங்கம் பண்ணியிருப்பார். ரொம்ப சந்தோஷமா கேட்ட அந்த செய்தியை என்ஜாய் பண்ணியிருப்போம், இல்லை அந்த செய்தியில உணர்வடைந்திருப்போம். இப்போ இந்த வாரம் சர்ச்சுக்கு போகிறோம். அப்போ இந்த வாரம் போதகர் பிரசங்கம் பண்ணும் பொழுது போன வாரம் சொன்ன அந்த வார்த்தைகள் சில வார்த்தைகளை எடுத்து உதாரணங்களா சொல்லி மேற்கோள் காட்டி பிரசங்கம் பண்ணலாம். அல்லது இந்த வார பிரசங்கத்திலே கடந்த வார பிரசங்கத்தை ஒரு ரெண்டு பாயிண்ட் கொண்டு வந்து பேசலாம். இல்லை அவர் அறியாம கடந்த வாரம் பண்ண பிரசங்கத்தை திரும்ப நமக்கு இன்னைக்கு பிரசங்கம் பண்ணலாம். இப்பொழுது சபையாருடைய மனநிலை எப்படி இருக்கு தெரியுமா? என்னப்பா இவரு போன வாரம் பேசினதே இந்த வாரம் பேசுறார், புது செய்தி எடுக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி போதகரை நம்ம அற்பமா பார்க்கிறோம். நல்லா கவனிங்க. பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்துல சொல்றாரு, மேலும் என் சகோதரரே கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள், எழுதினவைகளையே எழுதுவது எனக்கு வருத்தம் அல்ல, அது உங்களுக்கு நலமாயிருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க. ஏற்கனவே சொன்னதை திரும்ப சொல்லுகிறது பிரசங்கம் பண்ணுகிற பிரசங்கியாருக்கு வருத்தம் இல்லை, அது கேட்கிற ஜனங்களுக்கு நலமாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த பவுலப்போஸ்தலன் ஆலய ஆலோசனையை சொல்லுகிறார். உங்க பிள்ளைகளை பாருங்களேன், ஆ ஸ்கூல்ல படிக்காங்க, எக்ஸாம் வருது, அந்த பிள்ளைகள் சொல்றாங்க, ஏம்மா போன வாரமே இந்த பாடம் படிச்சுட்டேம்மா அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுங்க? ஏய் போன வாரம் படிச்சாலும் இன்னைக்கு பரீட்சைல்ல, கொஞ்சம் திரும்ப ஒருக்கா படிச்சிரு அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அந்த பிள்ளைகள் உங்ககிட்ட சொல்றாங்க, இல்லை நான் போன வாரமே படிச்சுட்டேன் சும்மா இருங்க. நீங்க உடனே கோவப்படுவீங்க, போன வாரம் படிச்சா படிக்க கூடாதுன்னா இருக்கு, படி அப்படின்னு சொல்லுவோம். உலக பிரகாரமா நமது பிள்ளைகள் படிக்கிற காரியத்துல ஏற்கனவே படிச்சதை திரும்ப படின்னு சொல்றோம். எதுக்கு? எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏற்கனவே பிரசங்கம் பண்ணினதை திரும்ப பிரசங்கம் பண்ணா நீங்க குணப்பட தானே செய்வீங்க, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரதானே செய்வீங்க. அதை விட்டுட்டு ஏற்கனவே பிரசங்கம் பண்ணதை திரும்பியும் பிரசங்கம் பண்ணுகிறார்னு கேட்க மனதில்லாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் குற்றம் யாரிடத்துல இருக்கு? கேட்க மாட்டேன் என்று அசட்டை பண்ணுகிற நம்மிடத்தில் இருக்கிறது. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு வந்துட்டா கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பொறுமையுள்ளவர்களாகவும் நிதானமாய் நடக்கிறவர்களாகவும் கவனிக்கிறவர்களாகவும் இருக்கணும்.
ஏன்னா தேவன் ஒருவேளை நமக்கு ஒரு செய்தியை தந்து அந்த செய்தியை வைத்து நம்ம ஜெபித்திருப்போம், இல்லை ஜெபிக்க மறந்திருப்போம். தேவன் ஒரு செய்தியை நமக்கு தந்து அதை கேட்டு உணர்வடைந்திருப்போம், ஆனா குணப்படாம இருப்போம். ஆகவே ஏற்கனவே கொடுத்த செய்தியை ரெண்டாவது ஆண்டவர் நமக்கு தருகிறார்னா அறகுறையா குணப்பட்ட நம்ம முழுசா குணப்படுவதற்காக சொல்லுகிறார் என்பது அர்த்தம். செய்தியை கவனித்த நாம அதை மறந்துட்டோம், உணர்வடையாம போயிட்டோங்கிறதுனால மறுபடியும் ரிப்பீட்டா தருகிறார் என்பது அர்த்தம். ஆகவே உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில என்றைக்காவது நீங்கள் கேள்விப்பட்டதே மறுபடியும் உங்களுக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால் விசனம் அடையக்கூடாது, வருத்தப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. ஆகவேதான் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நிதானமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இனி வருகிற காலங்கள்ல ஒரு செய்தி உங்களுக்கு மறுபடியும் இரண்டாம் விசை கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், உங்களை உருவாக்க விரும்புகிறார். நீங்கள் உணர்வடையாமல் போய்விட்டீர்கள், ஆகவே உணர்த்தும்படி செய்கிறார் என்பதை புரிந்து அதற்கு செவி கொடுத்து நடங்க. அப்பொழுது நீங்கள் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உமது நாமத்தில் உமது ஊழியக்காரனா உமது பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்க கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும், உங்க கிருபை உமது பிள்ளைகளை நடத்தட்டும். உம்முடைய பிள்ளைகள் செய்திகளை கவனித்து கை கொண்டு நிதானமா நடக்கிற பாக்கியத்தை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.